கால்நடை மருத்துவ படிப்பின் விண்ணப்பத்தை மூன்றாம் பாலினத்தவர் என்பதற்காக நிராகரிக்க கூடாது என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி தண்டபாணி உத்தரவு வழங்கிய வழக்கின் முழு விவரம் என்ன?
அடுத்த வழக்கு மூன்றாம் பாலினத்தவர்களின் உரிமை சார்ந்துன்னு வச்சுக்கலாங்க சார். இன்னும் அவர்களுக்கு நிறைய சமூகத்தில் இன்னும் ஒதுக்கியே வச்சிருக்கக்கூடிய சூழலில் அவங்க இன்னும் உரிமைகளுக்காக போராடிட்டு இருக்காங்க. அந்த வகையில் ஒரு கால்நடை மருத்துவ படிப்புக்காக விண்ணப்பிக்கும் பொழுது ஒரு சிரமத்தை சந்தித்திருக்கிறார் ஒரு மூன்றாம் பாலினத்தவர். அதை பற்றி பேசலாங்க சார்.
ஆக்சுவலி மூன்றாம் பாலினத்தவர் சம்பந்தமாக பார்லிமெண்ட்டில் பெருசாக பேசப்பட்டது. திரு திருச்சி சிவா உட்பட நிறைய விஷயங்கள் பே பேசப்படும். அந்த காலத்திலே வாஜ்பாய் காலத்திலேருந்தே பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ மூன்றாம் பாலினத்தவர் ரெகுலரைஸ் பண்ணியாச்சு, ரெகுலேட்டட், முறைப்படி அப்படின்றது.
இன்னும் சமூகம் அவங்களை எப்படி பார்க்குது, பொதுமக்களை?
இப்போ இப்போ பொதுவாகவே இப்போ எல்லா அப்பாமும் வந்து சமூகம் வந்து ஒப் ஒப்புக்கொள்கிறது, ஸ்பெஷலி தமிழ்நாட்டில் ஒத்துக்கிறது. இப்போது நார்த் இந்தியாவிலாம் வந்து மிட் நைட்டில் தான் மேரேஜ் நடக்கும். நார்த் இந்தியாவில் நான் இருக்கும்போதெல்லாம் ஏர்ஃபோர்ஸில் இருக்கும்போது மிட் நைட்டில் மேரேஜ் நடக்கும். இவங்க ஆசீர்வாதம் அந்த கை தட்டுவாங்க, அவங்க கும்பலாக சேர்ந்து ஒரு ஐம்பது பேர்லாம் வந்துடுவாங்க. அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணால் அந்த மாதிரி குழந்தைகள் பிறக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக. எனக்கு தெரியல அது எப்படின்ட்டு. சரி, சயின்ஸ் அந்த மாதிரி ஆளுக்கு ஆ அந்த காலத்தில் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
அதுவே ஒரு தவறான நடைமுறை தானேங்க சார். இப்படிதான் பிறக்கணும்னு வழிபாடு எப்படிங்க சார் அது?
ம் கரெக்டு. ஆனால் தமிழகத்தில் வந்து நம்ம எப்பவுமே முன்னோடியாக இருப்போம்ல. தமிழகத்தில் படிப்பில் முன்னோடியாக இருக்கணும், அந்த அறிவியல் சம்மந்தமாக முன்னோடியாக இருக்கணும், ஹாஸ்பிட்டல் சம்மந்தமாக முன்னோடியாக இருக்கணும். இந்த இப்பவும் வந்து மூன்றாம் பாலினத்தவர் சம்மந்தமாக பகுத்தறிவில் சமநீதி, சமூக நீதி எல்லாமே வந்து முன்னோடியாக இருக்கிறோம்னு வைங்க.
பகுத்தறிவில் முன்னோடி சார்.
ஸோ இந்த நிவேதா என்கிற வீராங்கனைன்னு சொல்லலாம். நிவேதா என்கிற வீராங்கனை இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு அப்ளிகேஷன் போடுது. அந்த அம்மாவுக்கு என்னன்னா ஒரு பிவிஎஸ்சி படிக்கணும், இல்லை பிவிஎஸ்சி வெட்டினரி டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே படிக்க போகுது. ஆனால் அந்த டிபார்ட்மெண்ட்டு செலெக்ஷன் குரூப்பு குழு இருக்குல்ல, செலெக்ஷன் குழு அப்படியே நிறுத்தி வச்சிருது. இது வந்து இன்னும் சரியாக விளக்கம் சொல்லப்படாமல் இருக்குது.
என்ன விளக்கம் தேவை?
அதுதான் இப்போ என்ன விளக்கம் தேவை? நீங்கள் அந்த புரோச்சரில் இந்த மாதிரி எழுதப்படவில்லை, மூன்றாம் பாலினத்தவருக்கு அனுமதி உண்டுன்னு சொல்லி எங்கேயும் பெருசாக எழுதவில்லை அப்படின்னு சொல்லுது. இதை வந்து வன்மையாக கண்டித்திருக்கிறார் ஜட்ஜி. எப்படின்னு சொன்னால், ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி வருதுன்னு சொன்னால் நீங்கள் at one first step itself Tamil Nadu government வந்து ரெகனைஸ் பண்ணிட்டாங்க. ஜஸ்டிஸ் தண்டபாணி அவர்கள் செம்ம ஸ்பீடாக பேசுவார், அடி தூள் கலப்புவார். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இது மூன்றாம் பாலினத்தவர் சம்பந்தமாக நீங்கள் இந்த கேள்வியை எழுப்பியிருக்க கூடாதே. உங்களுக்கு சீட்டு கொடுக்கலாமா கொடுக்க வேணாமான்னு சொல்லி நீங்கள் சொல்லவே கூடாதே, சந்தேகமே வந்துடக்கூடாது.
அந்த சந்தேகமே வந்திருக்க கூடாது.
நீங்கள் உடனடியாக அதை வந்து உடனே ஏற்பாடு பண்ணியிருக்கணும். அதனால் நான் வேற ஒன்றும் டீட்டெயிலுக்கு உள்ளே போகலை, பெட்டிஷனுக்குள்ளே. நான் இப்போ ஜஸ்ட் ஒரே ஒரு பாயிண்ட் மாத்திரம் சொல்கிறேன். நீங்கள் இன்னும் ரெண்டு வாரத்தில் இந்த பெண்மணிக்கு, நிவேதாங்கிற பெண்மணிக்கு உடனடியாக ஒரு தீர்வு வழங்க வேண்டும். கன்சிடர் பண்ணால் அதுக்கான தீர்வை வழங்க வேண்டும். அது ஆர்டர் கிடைச்ச ரெண்டு வாரத்துக்குள்ளே நீங்கள் இதை செய்திடணும்.
அவர் மூன்றாம் பாலினத்தவர் அப்படிங்கிறதுக்காக அவருடைய விண்ணப்பத்தை நிராகரிக்க கூடாது.
சார் எப்படி சார் ஒரு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடே வந்து மூன்றாம் பாலினத்தவர் அங்கீகரிச்சிட்டாங்க. நிறைய பேர் போலீஸில் சப் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க, நிறைய பேர் இதில் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணி இருக்காங்க. அப்படின்னும் போது ஒரு படிக்கிறதுக்கு எப்படி சார் நிறுத்தலாம்? அதுவும் படிப்பு அதில் எப்படி நிறுத்தலாம்? முடியவே முடியாது, கூடவே கூடாது என்பது தான் இது எண்ணம். அதனால தான் ஜட்ஜி வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கினார் அவரையே. நான் வேறு எதுவும் பேசலை வெட்டினரி, நான் எதுவும் பேசலை, நீங்கள் வந்து இந்த ரெண்டு வாரத்துக்குள்ளே அதுக்கான முடிவு தீர்வை சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு வழங்கியிருக்காரு. நிவேதாவுக்கு நிச்சயமான ஒரு வெற்றி கிடைக்கும்.
இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிற நிவேதாவுக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிக்கலாம் சார்.
உரிமைக்காக போராடுறது தான் இதில் பெரிய விஷயமாக இருக்குது. ஐயோ பாவம் அப்படிலாம் ஒன்றும் கிடைக்கல. நானும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா தானே.
பொதுமக்களை நானும் ஒரு அங்கத்தினர் தான், என்ன நீங்க எந்த வகையிலும் பிரிக்க முடியாது.
ஆமாம், நிச்சயமாக பிரிக்கவே முடியாது. எஸ் அப்படின்றது தான்.
ஓகே.